Good morning, teacher.
Good morning.
Good morning, teacher.
எல்லா எழுத்தும் கற்றுக்கிட்டீங்களா? இப்போ தமிழில் எல்லா எழுத்தும் தெரியுமா? எந்த வார்த்தை கொடுத்தாலும் படிப்பீங்களா? வாயை திறந்து சொல்லுங்க.
Teacher.
படிப்பீங்களா, படிக்க மாட்டீங்களா?
படிப்போம்.
இங்கே பாருங்க, இங்கே நிறைய கட்டையாக அடுக்கியிருக்கா. இதுலேருந்து இப்போ ஒரு கட்டையை எடுத்து அதில் இருக்க வார்த்தை என்னன்னு படிக்கிறீங்களா? ஃபஸ்ட் ஹரிஸ் படிக்கிறியா? எடுங்க, ஏதாவது ஒரு கட்டை எடுங்க. ம்.
We in we in me in விண்மீன்.
Very good. Harihara Sudhan, நீங்கள் எடுங்க.
க க இ ட ட இம் கட்டம்.
நல்லா பாருங்க.
கட்டடம்.
Very good. Siva ஒரு எடு.
ப ழ ப ழ இ க இல் பழங்கள்.
Very good. அடுத்தது எடு, அடுத்தது எடு.
நே இல் லி கா இ.
நல்லா பாரு, எழுத்தை பார்த்து படி.
நே இல் லி இ கா இ நெல்லிக்காய்.
இக் காயி.
நெல்லிக்காய். நீ ஒன்று எடு. வேற வேற எடு.
நீ இ ச இல் நீச்சல்.
Very good. கடகடன்னு எடுங்க, ஆளுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து படிங்க.
இ கி ட லி இட்டலி.
சூப்பர். ம்.
பெ ரு இ க இல் பெருக்கல். கி இர்
it
கி it ரு கிட்ரு.
கீ ட்ரூ.
கீற்று.
அருமை.
இ இஸ் இ
எழுத்து பார்த்து படிங்க.
இ ஜி ச ம ர இம் ஈச்சமரம்.
சூப்பர்.
நே ந ந க இம் நகம்.
நேவா? ம், சூப்பர்.
ம ர இம் ம ர இம் மரம்.
திருப்பி பிடிங்க. சிவா எடுங்க.
ப ந ப இன்
எழுத்தை பார்த்து படிங்க.
ப ந இம் பணம்.
ப இ ட இம் பட்டம். மலர் மலர்.
Very good.
வ ய இல் வயல்.
Super.
C இ C பூ சீப்பு.
C.
விமானி விமானி.
Very good.
உ இ இல் ஊஞ்சல்.
Super.
மிலா மிளகாய் மிளகாய்.
Very good.
உ ர இல் உரல்.
Very good.
ஆறு ஆறு.
ஆறு. ம்.
நா இல் க கா இட் நாயில் க டி கா இட்டி நாள்காட்டி.
கா. சூப்பர்.
ஏ இ ற்ற இம் ஏற்றம்.
Very good.
ஏ
ஏவா ஏ.
எ- எட்டு எட்டு.
சூப்பர்.
சூரிய சூரிய இன் சூரிய ய கா இன் தி சூரியகாந்தி.
எழுத்தை பார்த்து படி. சூப்பர்.
அ இப் ப ல இம் அப்பளம். ஐப்பசி ஐப்பசி.
Very good.
சு பு ரி கி கி ல ழ இங்கு புலி பூரிக்கிழங்கு.
ழ. Super, very good.